வஞ்சக எண்ணத்துடன் ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமித்ஷா அரசு நேற்று கைது செய்திருக்கிறது. அவர்களை அச்சுறுத்தி வெற்றி பெறலாம் என்று கனவு காணுகிறது. வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்துடன், வஞ்சக எண்ணத்துடன் ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமித்ஷா அரசு நேற்று கைது செய்திருக்கிறது. இதே போல் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்களுக்கு எதிராக இருக்கிறவர்களை வேண்டும் என்று பொய் வழக்குகளை போட்டு இடி, சிபிஐ, இன்கம் டாக்ஸ் மூலமாக அவர்களை அச்சுறுத்தி வெற்றி பெறலாம் என்று கனவு காணுகிறது. இதே பார்த்தீர்கள் என்றால் மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சியை சார்ந்த அஜித் பவார் மீது ஊழல் வழக்கு போட்டார்கள். எவ்வளவு கோடி தெரியுமா? ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஊழல் வழக்கு போட்டு கைது செய்யுமாறு போனாங்க. அவர் பிஜேபி கூட சேர்ந்தாரு. அடுத்த நாள் நிதியமைச்சரா மாறுறார். ஏன்னா அவங்க கையில தான் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க தொட்டானா சுத்தமா போயிடுறாங்க. இவர்கள் மீது இவர் செய்த ஊழல் எல்லாம் பாத்தீங்கன்றால் இது தேர்தல் பத்திரத்துல எட்டாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி இந்த மாதிரி கேச போட்டு கேச போட்டு இடியை வச்சு மிரட்டி இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் கோடி வசூல் செஞ்சிருக்குது மோடியோட பாஜக. இதை வன்மையாக கண்டித்து ஜனநாயக நாட்டுல குறிப்பாக இந்திய மக்கள் கொண்டு வர போகிறார்கள். குறிப்பாக இந்திய கூட்டணி மூலமாக ஒரு அந்த அச்சத்தில பயந்து போய் மோடியோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ என்ன பண்றாங்க, கைது செய்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை இப்ப கைது செய்யணும். என்னப்போ தேர்தல் சமயத்திலே பண்ணணும். என்ன செய்தி நாளைக்கே விசாரணை நடத்த போதா? இல்லை, பாத்தீங்களா ஒண்ணுமே கிடையாது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு செந்தில் பாலாஜி கைது செய்து கிட்டத்தட்ட விளையாடாது. விசாரிக்க கோர்ட்ல விசாரணை நடக்க தொடங்குச்சா? இல்லவே இல்லை.
ஏ கும்முன்னு இருக்க குஷியா குஷியா, நான் கம்முன்னு இருக்க ரிசியா ரிசியா.
ரகசியங்கள் எதுக்கு மதனா மதனா, நான் ராத்திரி தருவேன் ரசனா ரசனா.
பிரபல டப்பிங் ஆர்டிஸ்டான ஹாசினி மற்றும் பிரபல இசையமைப்பாளரான ஸ்ரீகாந்த் தேவா ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி செம்மையா பாடல் பாடி வைப் பண்ணக்கூடிய இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியால வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது பார்க்கக்கூடிய நிறைய பேர் ஆஹா செம்ம வைப்பா இருக்கு, ரெண்டு பேரும் செம்மையா பாடுறாங்கப்பா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க சளைச்சவங்களே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சரத்குமார் அவருடைய நடிப்புல வெளிவந்த ஏஐ திரைப்படத்துல ஒவ்வொன்றும் ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை அப்படி பயங்கரமா ரெண்டு பேருமே பாடி வைப் பண்றாங்க. இந்த ஒரு திரைப்படத்துக்கு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான் இசையமைத்திருந்தாரு. வாலி அவருடைய லிரிக்ஸ்ல இந்த ஒரு பாடலும் வந்து வெளிவந்துருந்துச்சு. ஸோ சமீபத்தில் ரீல்ஸ்ல ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய இந்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செமையா பாடியிருக்காங்க.
ஒரு பக்கம் ஹாசினி டப்பிங் ஆர்டிஸ்டாவும் கலக்கிட்டு இருக்காங்க, மற்றொரு பக்கம் நிறைய பாடல்களும் பாடி கலக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் சமீபத்துல நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாட்களா அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தேடிட்டு இருந்தாங்க. ஆனா பேக் டு ஃபார்ம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுடைய பாடல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், இந்த ஒரு பாடல் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஏ கும்முன்னு இருக்க குஷியா குஷியா நான் கம்முன்னு இருக்க ரிசியா ரிசியா.
ரவசகள் எதுக்கு மதனா மதனா நான் ராத்திரி தருவேன் ரசனா ரசனா.
ஏ ஒன்னு நீ வந்து ஓன ஆடுற என நாடி அப்பாடி குச்சிப்புடி.